You're all fine now. Last episodeல இந்த நீடுன்ற வேர்ட் சொன்னோம். நீடு வந்து four letter word, N E E D. சரிங்களா? இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ் மூலியமா கத்துக்கிறோம். Again, don't we all need help? Don't we all need help? நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஹெல்ப் தேவையில்லையா? ஸோ நீட்னா தேவை. சரிங்களா? நீடு வந்து அதாவது எக்ஸ்டர்னல். இது we need a paper and a pen. இப்போ வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நோட் புக்கில் பேப்பர்ல நோட் புக்கில் எழுதிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த எக்ஸ்டர்னல்னா சம்திங் பர்சனல்னா சம்திங் பர்சனல்னா வாண்ட். சரிங்களா? நான் வந்து இன்னைக்கு லீவ்ல போக விரும்புகிறேன். ஒரு பெரிய ஆஃபீஸர்கிட்ட ஒரு ஆஃபீஸர் சொல்றாரு, I want I want to go on leave. சரிங்களா? அதுலயும் பார்த்தீங்கன்னா want is equal to would like. நான் உங்களை நேரில் பார்க்க விரும்புகிறேன், I want to see you in person. So ஒரே ஏஜ் குரூப்பாக இருந்தா, இல்லை நம்ம கீழே ஏஜ் குரூப் ஒருத்தர் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் சின்ன வயசுக்கார்ட்ட சொல்லும்போது வாண்ட், பெரியவங்களுக்கு சொல்லும்போது ஃபிஃப்டி வந்து சிக்ஸ்டியோ செவன்ட்டிட்டோ சொல்லும்போது வுட் லைக். அதுதான் இங்கே எழுதியிருக்கோம். நீடுனா தேவை, அந்த பேப்பர் பென் எக்ஸ்டர்னல் இதுக்கு சொன்னோம் தேவைன்ற அர்த்தம். வாண்ட்னா விரும்புகிறேன். Want is equal to would like. Want is equal to would like. So என்ன பண்ணலாம், நீங்க உங்க ஏஜ் உங்களுக்கு நான் வாண்ட் யூஸ் பண்ணிக்கங்க, பெரியவங்கள்ட்டனா வுட் லைக். சரிங்களா? ஒரு டுவெண்ட்டி வந்து சிக்ஸ்டிட்ட கேட்கும்போது I would like to have your card, இல்லை I would like to have your phone number, I would like to have your address அப்படி வரும். சரிங்களா? ஸோ அந்த நீடுக்கும் வாண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது if or when we spend or waste money for what we don't need, we won't have money when we need. இது ஒரு சும்மா சின்ன மெசேஜ் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். நமக்கு எதெல்லாம் மேக்ஸிமம் தெரியும், நமக்கு தெரியும் எது தேவை தேவையில்லைன்னு. நம்ம தேவையில்லாததுக்கு பணம் செலவு பண்ணும் பண்ணோம்னா தேவைப்படும் போது பணம் இருக்காது. ஸோ இந்த எஜுகேஷன் ரொம்ப மஸ்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் எஜுகேஷனுக்கு நம்ம நிறையா செலவு பண்ணணும். சரிங்களா? ஸோ இது வந்து ட்ரீ, மரம். சரிங்களா? ஸோ நம்ம பார்த்துருப்போம், இது கிரவுண்ட் லெவல், அதுக்கே ரூட் இருக்கு. அந்த வாட்டரும் நீர்ன்றது வாட்டர், அந்த தண்ணி செடிக்கும் மரத்துக்கும் தண்ணி ஊத்துறது வந்து வேர்பா வரும். சரியா? We water the plants or trees. என்ன பண்றோம், நாம வந்து இந்த தரையில தான், அந்த மண் இருக்கிற இடத்துல தான் அந்த வாட்டர் நம்ம இது பண்றோம். ஒருத்தர் என்ன பண்ணாரு, மேலே he is or he was sprinkling water. So எதுக்கு இதை சொல்றோம்னா, அந்த வேருக்கு வந்து வாட்டர் போகணும்னா அந்த கிரவுண்ட்ல தான் நம்ம இது பண்ணுமே வழிய மேலே வந்து மரத்துக்கு மேலே அந்த இலைக்கு தண்ணி ஊற்றுனா வேலைக்கு ஆகாது. லைக் that நம்ம வந்து மெயினாக எஜுகேஷனுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் தரணும்.
So இந்த எஜுகேஷன்றது வந்து it's like a root. So education should go up to the grass root, only then all can develop. இது சின்ன மெசேஜ். ஸ்கூல் டீச்சர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வெளியே ஃபீட்பேக்கும் சொல்றீங்க, அதனால நிறைய மெசேஜ் சொல்கிறோம். So as teachers we are bound to insist the students to study hard, work hard and they should focus on their studies. So அந்த மரத்துக்கு மேலே அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு மரத்துக்கு மேலே ஸ்ப்ரிங்கிள் தெளிக்கிறதுக்கு ஸ்ப்ரிங்கிள், மரத்துக்கு மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி பிரயோஜனம் இல்லை, அந்த ரூட்டுக்கு தான் வாட்டர் போகணும், அப்போ தான் அது வளரும். ஸோ எஜுகேஷன் தான் மெயின் சீடுன்னு ஆர் ட்ரீன்னு சொல்ல வரேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய இன்றைக்கும் ஃபைவ் லெட்டர் வேர்ட் பார்க்க போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம். இப்போ என்ன எழுதியிருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரிலை பார்த்துடலாம். It's four letter word, but நம்ம ஃபைவ் லெட்டர் வேர்ட் தான் கற்றுக்குறோம். என்னுடைய மைண்டில் இந்த ரேலி எழுதும்போது இந்த ரிலையும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஐ ரிலை you, நான் உங்களை நம்புகிறேன். I trust you. சரிங்களா? அதே மாதிரி ஐ ரிலை, ரிலைனா நம்புறது. R E L Y is a verb. Rely, relied, relied. Again இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் சொல்கிற மாதிரி rely, relied, relied, relying, relies. Trust, trust, trusted, trusted, trusting, trust. சரிங்களா? ஸோ சிமிலர் சினானிம் அது ரிலை. அடுத்தது ரேலி. ரேலினா ஊர்வலம். ஊர்வலத்துக்கு இல்லையா, எஸ்டர்டே நேற்று, yesterday I saw a rally. நான் நேற்று ஒரு ஊர்வலத்தை பார்த்தேன். இது ஒரே sentence. Yesterday I saw a rally. நான் அதுல கலந்துக்கல, அந்த ஊர்வலத்துல கலந்துக்கலன்றதுக்கு I didn't. இந்த D I D plus N O T, D I D plus N O T வந்து D I D I D plus N O T வந்து டிடன்ட்னு சொல்லக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் டின்ட்னு சொன்னா அழகா இருக்கும். D I D did வந்து பாசிட்டிவ், N O T வந்து negative, did plus not didn't. அந்த T I T N T, T I T I N T tint, tint tinted glass சொல்றோம் இல்லைங்களா, டின்ட், இந்த அந்த டி சவுண்ட் வரணும், டின்ட், டிடின்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? ஸோ I didn't பார்ட்டிசிபேட்னா கலந்துக்கிறது. I didn't participate, I didn't participate in the rally. நேத்து நான் ஒரு ஊர்வலத்தை பார்த்தேன்னா yesterday I saw a rally. நான் அந்த ஊர்வலத்துல கலந்துக்கலன்னா I didn't participate in the rally. சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போறது ரைஃபிள். ரைஃபிள்னு ஒன்று again I am reminded of a small sentence.
A word சுடுறதுக்கு வந்து பிஸ்டல் இருக்கு, ரிவால்வர் இருக்கு, ரைஃபிள்னா பெருசா இருக்கும். So a word is like a fire. Sometimes it shoots, sometimes it soothes. சூத்ஸ்னா music, சூத்ஸஸ்னா இதமா இருக்கிறதுக்கு. ஸோ ஒரு வார்த்தை வந்து நெருப்பு போன்றது, அந்த புல்லட் மாதிரி இல்லையா? அந்த பிஸ்டலோ ரிவால்வரோ அந்த புல்லட் வெளியே வந்துட்டா உள்ளார போக முடியாது. அந்த மாதிரி again we have to be cautious and careful in talking, and we should not talk in the way which it hurts others. சரிங்களா? அதுதான் மெசேஜ். அந்த புல்லட்டோ ரைஃபிள் இருந்து வந்த புல்லட் திரும்பி உள்ளார போகாதோ அந்த மாதிரி whatever we talk மறுபடியும் we can't take it back. So we have to be cautious and conscious. Fire வந்து நவுனாவும் வரும், வேர்பாவும் வரும். ஃபயர்னா நெருப்பு. அந்த புல்லட்டை சுடுறதுக்கு வந்து they fire இல்லையா, he fired இல்லையா, அதை சுட்டாங்க, it was fired. So சுடுறதுக்கு வந்து ஃபயர் வந்து நெருப்பாகவும் வரும், அந்த புல்லட் இது பண்றதுக்கு ஃபயர் வேர்பு. ஸோ அந்த சென்டென்ஸ் பாருங்க, a word is like a fire, a word is like a fire, sometimes it shoots and sometimes it S O O T H E S. இது வந்து does plus soothe, soothes, இதமா இருக்கிறதுக்கு மியூசிக் சூத்ஸஸ். சரிங்களா? இதமா இருக்கிறதுக்கு அந்த வேர்ப் வந்து S O O T H E. சரிங்களா? என்ன எழுதியிருக்கோம் பாருங்க, a word is like a fire, sometimes it shoots and sometimes it soothes. So we have to be conscious and cautious. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது ரிஸ்க், அப்புறம் ரிஸ்கி. There is a riskனா இதுல ஒரு ஆபத்து இருக்குன்னு அர்த்தம், டேஞ்சர் மாதிரி. There is a risk in itனா இதுல ஒரு ஆபத்து இருக்கு. சரிங்களா? இது ஆபத்தானதுன்றதுக்கு it is risky அல்லது this is risky. It is risky. என்ன புரிஞ்சுக்கணும்னா நம்ம ரிஸ்க் வந்து நவுன், அந்த நவுன்ல வை போட்டா அட்ஜெக்டிவ் மாறிடும். சரிங்களா? லக் இல்லையா, அதிர்ஷ்டம், எல்யூசிகே லக், அந்த லக்ல வை போட்டா லக்கி. I have லக்னா எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, ஐ ஆம் லக்கினா நான் அதிர்ஷ்டசாலி. We are all lucky. சரிங்களா? Good God has given us this body and this life, so all of us we are lucky. New தெரியும் இல்லைங்களா? நியூனா புதிய, ஹாப்பி.